தமிழக மக்களை குடிகாரர்களாக்கிய திமுக அரசை கண்டித்து நாளை போராட்டம் நடைபெறும் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார்.
நாளைக்கு என்ன ஆனாலும் சரி கலவரம் நடக்கணும்.
பத்து பேர் கூட இல்ல, இவனுங்களே குறுக்கு நடுக்கு நடந்துக்கிறாங்க. இது ஒரு கலவரமாடா?
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
மும்மொழி கொள்கை ஏன் அவசியப்படுகிறது?
மும்மொழி கொள்கை தான் சரியானது. எதுக்காக இதை சொல்றேன்னா,
சொன்ன அப்பப்போ பணம் கொடுப்பாங்க, அதாங்க சொன்னேன்.
உங்களிடத்துல சொல்ல வேண்டும், உங்களுக்கு ஹிந்தி தெரியும் என்று சொன்னால் எனக்கு தெரிந்த உடைந்த ஹிந்தியிலே பேசுவேன்.
பாருங்க, உதாரணத்துக்கு கூட ஹிந்தி தான் வருது.
பல்ல புடுங்கி வெளியே எறிஞ்சிருவேன்.
தமிழ், ஆங்கிலம், இந்தி, சரி இல்ல மராத்தி, கன்னடா ஏதோ ஒண்ணு வச்சுக்கலாம். இந்த மூணையுமே படிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருந்தா எப்ப சயின்ஸ் படிக்கிறது, எப்ப சோசியல் சயின்ஸ் படிக்கிறது, எப்ப மேக்ஸ் படிக்கிறது?
அவனுங்க படிச்சா நம்மள மதிக்க மாட்டாங்க இல்ல.
மொழி ஒரு பிரச்சனை அல்ல. ஆனால் பாமர மனிதனோடு பேசுகின்ற பொழுது உங்களுடைய எண்ணத்தை சொல்லும் போது, நீங்கள் அவர்கள் ஊருக்கு ஏதேனும் சுற்றுலாவுக்கோ மற்றவருக்கோ செல்லும் போது அந்த மொழி கொஞ்சம் தெரிந்திருந்தால் அவர்களையும் மகிழ்ச்சியோடு நீங்கள் எல்லோரும் சேர்ந்திருப்பீர்கள்.
வடநாட்டுக்காரனை மகிழ்ச்சி படுத்துறதுக்கு நாங்க ஹிந்தி படிக்கணும்.
உங்களுக்கு எங்களை பார்த்தா கேனப்பை மாதிரி தெரியுதா?
அதானே.
நம்ம கோடிக்கணக்கான மக்களுடைய அவங்க படிக்கிற இந்த இருமொழி கொள்கை, அதனால என்ன பெனிஃபிட், மும்மொழி கொள்கை வந்தா அதனால என்ன நெகட்டிவ்னு நம்ம பேசுறோம். நீங்க சில்லறத்தனமா ஒரு பத்து லட்சம் பேரோட பிரச்சனையை எடுத்துட்டு வந்து அதை காட்டுறீங்க.
இது நியாயமா? இப்ப என்னங்கிறதுக்கு ஒன்னாங்கிற.
நான் இங்க ஜவஹர் வித்யாலயால கோடம்பாக்கத்துல தான் படிச்சேன். மூன்று மொழியில ஹிந்தி வந்து அங்கதான் படிச்சேன்.
கடைஞ்செடுத்த புழுகு வந்து இந்த புழுகுதான்.
நான் என்ன பொய்யா சொல்றேன்? நீ பொய்யே சொல்லல, எல்லாம் மெய்தான் சொல்றேன்.
எந்த பிஜேபி ஆளும் மாநிலங்கள்ல மும்மொழி கொள்கை இருக்கு?
இன்றைக்கு நவோதயா பள்ளி திட்டத்திலே அந்த மும்மொழி கொள்கையில படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் இன்றைக்கு ஐஐடியிலிருந்து அத்தனை விதமான உயர் கல்வியில சிறப்பாக செயல்படுகிறார்கள் என்பதுதான் புள்ளி விவரம்.
அந்த புள்ளி விவரத்தை காட்டுங்க.
சொன்ன address, phone number, bus route number எல்லாம் கேட்காத. சொன்னாங்க நான் சொல்றேன்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேந்திரிய வித்யாலயா பள்ளிக்கூடங்கள்ல தமிழர்கள் வீட்டு பிள்ளைகளும் படிக்கிறார்கள். ஆனால் தமிழ் அவர்களுக்கு மொழி பாடமாக கூட இல்லை.
என்ன கதையா இருக்க? ஆஹா வாஹான்னுகிட்டு இருக்க.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிக்கூடங்கள்ல பல பள்ளிக்கூடங்கள்ல தமிழ் என்பது மொழி பாடமாகவே இல்லாமல் இருக்கு. அப்போ அந்த தமிழர்களுக்கெல்லாம் தமிழ் என்கின்ற வாய்ப்பை இந்த ஒன்றிய அரசாங்கம் ஏன் மறுக்குது? மோடி என்ன சொல்றாரு? தாய்மொழி வழியில் கற்பதுதான் ஊக்குவிக்கும் அப்படின்னு சொல்றாரு.
அம்மா.
எத்தனை சிபிஎஸ்இ பள்ளிக்கூடங்கள்ல தமிழ்நாட்டுல ஒன்றிய அரசாங்கம் நடத்துகின்ற பள்ளிக்கூடங்கள்ல கேந்திரிய வித்யாலயா பள்ளிக்கூடங்கள் உட்பட எத்தனை பள்ளிக்கூடங்கள் செயல்படுகின்றன?
தெரியலையே. தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா. ஏண்டா கொட்டாம்படை புட்டு வந்திருக்க பைத்தியம் புடிச்ச நாயே.
தமிழ்நாட்டுல தமிழ் மொழியில தான் பயிற்று மொழி இருக்க வேண்டும். கஸ்தூரி ரங்கன் அறிக்கையில இந்தி மூன்றாவது மொழியாக இருக்க வேண்டும் என்று இருந்தது.
இல்ல, இதை விட புழுகு ஏதாவது இருக்க முடியுமா? சிவதாஸ் மீனா வந்து ஒரு ஆண் அதிகாரின்றது
ஆண் அதிகாரி.
தோல்ல துண்டை போட்டு எப்பப்பார் ஊருக்குள்ள பஞ்சாயத்து பண்ணிட்டு இனிமே இப்பெல்லாம் தனியெல்லாம் வராது. வீட்டுல யாராவது பெரிய வந்தா வர சொல்லு.
அதாவது கட்டாயம் ஹிந்தி என்று மோடி அரசாங்கம் சொல்லவில்லை.
மகனை செருப்ப காட்டி பிய பிய அடிச்சு போடுவேன்.
நான் என்ன கேக்குறேன்னா, எஸ்எஸ்ஏ சமர சிக்ஷா அபியான் அப்படின்ற திட்டம் ரெண்டாயிரத்துல இருந்து செயல்படுத்தப்பட்டு வருது. அந்த திட்டத்துக்கு தான் நம்ம பணத்தை கேக்குறோம். இல்ல இல்ல நீ பிஎம் ஸ்ரீயை ஏத்துக்கிட்டாதான் இந்த திட்டத்துக்கு பணம் கொடுப்ப அப்படின்னா இது அயோக்கியத்தனமா இல்லையா?
சொல்றா, என்ன நம்ம பேசுவே பேசுறா, ஏதாவது பேசுறா.
தமிழ்நாட்டுல தமிழ் மொழியை படிக்க முடியாது, அவர்களுக்கு சிறுபான்மை மொழின்னு சொல்லி உறுதி கொடுக்கறதா அயோக்கியத்தனம்.
ஏங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கிற உரிமை. ஆனால்
தமிழ் மொழியை இந்த தமிழ்நாட்டில் படிக்க கூடாது, படிக்க முடியாது, விளக்க கூடாது.
அதை பத்தி நீ யார்? நீ யார் முதல்ல?
என்னடா சவுண்ட குடுக்குற?
இப்ப தமிழ்நாட்டில் கடுமையான எதிர்ப்பு, அதை முளையிலேயே கிள்ளேறின்னு எதிர்ப்பு வந்துச்சு. உடனடியாக ஒன்றிய அரசு பின்வாங்கி பதுங்கி கொண்டது. இப்ப பதுங்கிக்கிட்டு மூன்று மொழி கொள்கை, இந்தியாவில் எந்த மொழியை வேண்டுமானாலும் படிக்கலாம் அப்படின்றாங்க.
ஏய்,
என்ன பாக்குற?
நல்லாவே தெரியுது.
என்ன தெரியுது?
உன் மாறு வேஷம் தான்
தெரிஞ்சு போச்சா?
செத்து போன மொழி சமஸ்கிருதம், அதனுடைய குழந்தையாக இருக்கக்கூடிய இந்தி, இந்த ரெண்டு மொழியை தவிர வேற எந்த மொழிக்கு ஆசிரியர்கள் இவங்க எடுத்திருக்கிறாங்க?
நீ கேட்டது கரெக்டான கேள்வி.
இப்ப நேற்றைக்கு வந்த அறிவிப்பில் கூட கேந்திரிய வித்யாலயில கேந்திரிய வித்யாலயால தமிழ் ஆசிரியர்களையோ அல்லது மாநில மொழிகள் ஆசிரியர்களையோ எடுப்பதற்கு இவர்கள் தயாராக இல்லை. நவோதயா இந்த கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள்ல ஆறாவதுல இருந்து எட்டாவது வரைக்கும் இந்தியும் சமஸ்கிருதமும் கட்டாயம் அப்படின்ற நடைமுறை இருக்குது.
அப்புறம் என்ன, ஆரம்பிக்க வேண்டியதானே? போயிட்டான். நெக்ஸ்ட். ஆஹா, துண்ட தோல்ல வர்ற மாதிரியே தூக்கி போட்டு போறானே, என்ன பண்ண போறானோ?
இப்ப நீங்க வந்து தமிழனா இல்லையா? தமிழன் தானே? தமிழுக்கு தமிழை ஊக்குவிக்கணும்னு இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் எழுதாததை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
ஐயா, நீங்க ஏதாவது சொல்றீங்களா? நான் சொல்றேன்.
நம்ம இனிமே அரசியலமைப்பு சட்டத்தை புதுசா உருவாக்கி அதை கொண்டு வருவோம்.
சார், என்ன தேடுறீங்க?
இல்ல, இந்த காமெடி எங்க இருந்து வருதுன்னு தெரியும். காமெடி மயிர் பண்ணிக்கிட்டு இருக்க.
உலக ஆராய்ச்சி மையம், தமிழ் ஆராய்ச்சி மையம் இருக்கு.
அதுவும் காங்கிரஸ் கொடுத்தது, நீங்க கொடுக்கல.
சொல்றேன், உலக தமிழ் ஆராய்ச்சி மையத்தின் மூலமாக தமிழை உலக அரங்கில் கொண்டு செல்ல வேண்டும் என்பது அந்த நிறுவனத்தினுடைய ஒரு கொள்கை.
அதை மோடியும் செய்கிறார் சொல்லிடுங்க.
என்னென்ன செஞ்சிருக்கீங்க? அதுக்கு ஃபண்ட் எவ்வளவு கொடுத்திருக்கீங்க?
அட ஏங்க நீங்க வேற, பீடி வாங்கவே பதினஞ்சு பைசா இல்லாம பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன். பதினஞ்சாயிரம் மாமல ஆச்சியே பாரு.
சார், இன்னைக்கு செம்மொழி ஆய்வு நிறுவனத்திற்கு கொடுக்கக்கூடிய நிதி மத்திய அரசாங்கத்தினோட நிதியாக கொடுத்து கொண்டிருக்கிறார்களா இல்லையா?
எவ்வளவு கொடுக்குறீங்க?
எப்படி பேசினாலும் கேட்டு போறானே.
இப்ப இவங்க தரப்புல இருந்து கேட்டது, நீங்க இருமொழி கொள்கைன்னு ஏற்றுக்கொண்ட தமிழ்நாடு இந்த லெவல்ல நாங்க இருக்கோம், மூணு மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்ட மாநிலங்கள்னு ஒரு நாலு உதாரணம் கொடுங்கன்னு கேக்குறாங்க. எதை கொடுக்குறீங்க?
உகாண்டா அமெரிக்கா எல்லாம் பேசுறேன், நான் தமிழ்நாட்டை பேசுறேன்.
ஒடிசா உகாண்டாவில இருக்காங்க ஐயா.
அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன், ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கேன்ல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
மூணு மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்ட மாநிலங்கள்.
கேரளா சொல்லுவோம் சொல்லுவோம்.
நான் உங்களுடைய கேள்வி ஆமாம் இல்லைன்னு சொன்னா அது வந்து நாடி ஜோசியத்தை தான் சொல்லணும், உங்கள்கிட்ட சொல்ல முடியாது.
பாக்குறதுக்கு அப்படிதான் இருந்தீங்க.
அதான்
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற ராஸ்கல்? இதே என்னத்தோட வீட்டு பக்கம் வந்துடாத, கந்தராயிரம் மணி
டேய் பாத்துடா.
பள்ளிக்கூடத்துக்கு உள்ளுக்குள்ள எதற்காக மூன்றாவது மொழி? ஏதாவது ஒரு மொழி கத்துக்குங்கன்னு சொல்றாங்க. முந்தியாவது ஒரு மொழி ஹிந்தின்னு சொன்னாங்க, இப்ப ஏதாவது ஒரு மொழின்னு சொல்றாங்க. அந்த ஏதாவது ஒரு மொழி கற்றுக்கொள்ள வேண்டிய தேவை என்ன?
காரணம் கேட்காத அரசியல் அவ்வளவுதான்.
மோடி மட்டும் இருமொழி கொள்கையை ஒழுங்கா படிச்சிருந்தாருன்னா, இருமொழி கொள்கை மட்டும் இருந்துருச்சுன்னா ட்ரம்ப் முன்னாடி அசிங்கப்பட்டு நின்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
இந்திய அரசினுடைய டேட்டா படி வெறும் இருபத்தி நாலாயிரம் பேர் பேசுகின்ற சமஸ்கிருதத்திற்கு ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி
ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது கோடி. நான் திருத்துறேன், திருத்திக்கங்க.
ஐயா டேட்டா புலி வேணா கம்முன்னு இருக்க.
தாயாளி வேற சும்மா இருக்க மாட்டான், கொஞ்ச நேரம் ஒதுக்கிட்டுறா.
இதனுடைய நோக்கம் என்ன? வெறும் இருபத்தி நாலாயிரம் பேர் பேசுகின்ற மொழிக்கு ஆயிரத்தி நானூறு கோடி ஒதுக்குறாங்க. எட்டு கோடி பேர், எட்டு கோடி தமிழ் மக்கள் பேசுகின்ற மொழிக்கு வெறும் எழுபத்தி நாலு கோடி ரூபாய் ஒதுக்குறாங்க கடந்த பத்தாண்டுகளில்.
முடிஞ்சா
வித விதைச்சு வேலி போட்டு வெள்ளாம பண்ணது ஒரு வெண்ணையப்பன், அதை தெனாவட்டா தின்னுட்டு போறது திண்ணையப்பனா?
சுருக்கமா முடிக்கணும், இறுதி சுற்று தானே.
நீங்க இப்ப நெறியாளர் ஆயிட்டீங்களா?
இல்ல எவ்வளவு நேரங்க பேசுறது கேட்க உட்கார வச்சிருவாங்க.
ஏங்க இப்படி பண்றீங்க? உங்க எல்லாம் எப்படிதான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியால கட்டி மேய்க்கிறாங்களா தெரியல.
அண்ணே குறைச்சு பேசாதீங்கண்ணே, நானும் எஜுகேட்டட் ஃபேமிலி.
என்னது எச்சக்கல ஃபேமிலியா?
இப்ப இவர்களுடைய நோக்கம் என்ன? யாருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறீங்க?
சரி,
ஆரிய மொழியான சமஸ்கிருதத்துக்கு முக்கியத்துவம் தர்றீங்க. தமிழர்களுடைய நம்முடைய தாய்மொழிக்கு இவர்கள் முக்கியத்துவம் தரல. இப்ப அதுலயே இவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்றது தெளிவாக தெரிந்து விட்டது.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக சமஸ்கிருதம் வரும் வரைக்கும் இடைக்காலமாக நாம் இந்தியை ஊக்குவிக்க வேண்டும் அப்படின்றதான் ஆர் எஸ் எஸ் தலைவர் கோல்வார்க்கரினுடைய கருத்து.
அரசாங்கத்துல அவருக்கு எந்த தொடர்பும் இல்லை.
இருங்க ஒரு நிமிஷம், நீங்க எங்கெங்கெல்லாம் ஊடுருவி இருக்கிறீங்க பெருச்சாளிகள்னு எங்களுக்கு தெரியாதா?
பேசி முடிக்கட்டும்.
இதுதான்
சுண்டலிகள் அதை பத்தி சொல்லுது.
இல்ல இல்லையா?
இந்தி உருவாகி எந்த வரலாறுமே இல்ல. தமிழர்களுக்கு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இரும்பை கண்டுபிடித்த வரலாறு இருக்குது. இந்திக்கு என்ன வரலாறு இருக்குது? ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறுக்கு பிறகு இந்த ஆர் எஸ் எஸ் முன்னோடிகளால் உருவாக்கப்பட்ட மொழிதான் இந்த இந்தி மொழி.
ஓ, நீங்க ஒரு அசிங்கமான கிராஸா?
அதை எப்படியாவது வந்து ப்ரமோட் பண்ணணும். சமஸ்கிருதம் நடைமுறையில் இல்லை. இந்தியை உருவாக்குகிறார்கள், இந்தியை வந்து நடைமுறைப்படுத்துகிறார்கள், இந்தியை திணிக்க வேண்டும் அப்படின்றதுதான் இவர்களுடைய லட்சியமே.
ஆஹா, கூட்டத்தை பூரா திருப்பி விட்டானே. ஐயா ஐயா,
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.